Traders Point நண்பர்களுக்கு சிறப்பு வணக்கம். நம்ம டிஸ்கிளைமர் எடுத்துக்கிறோம். நம்ம செபி ரிஜிஸ்டர் அட்வைசர் அறிவோ கிடையாது. நம்ம இங்கே பேசக்கூடிய எல்லாமே தகவலாக மாத்திரமே பார்க்கப்பட வேண்டும். இது யாருக்கும் முதலீடு சம்பந்தமாகவோ பங்குகளை வாங்கவோ விற்கவோ நம்ம எந்த ஆலோசனையும் கொடுக்கப்படல. எல்லா தொழிலும் ரிஸ்க் இருக்கும். ரிஸ்க் புரிஞ்சுட்டு எச்சரிக்கையோட தொழில் செய்யும்போது எல்லாமே நல்லா இருக்கும். நம்ம ஆதரிக்கிற அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் நன்றி. வளமுடன் வாழ்க.
வணக்கம் நண்பர்களே. 2024-25க்கான Q2 result announce பண்ணிட்டு வராங்க. அந்த வரிசையில் இப்போ நம்ம பார்க்கக்கூடியது பாரத் எலக்ட்ரானிக்ஸ் BEL. Subsequent குவார்ட்டருக்கு என்ன வாய்ப்பு இருக்குங்கிறதுக்கான ஒரு தேடுதல் முயற்சி. ட்ரெண்ட் லைனை பொறுத்த வரைக்கும் எக்ஸ்பென்சிவ் பெர்ஃபார்மருங்கிற கிளாசிஃபிகேஷன்ஸ்குள்ளே வராங்க. இது கொஞ்சம் ஓவர் வேல்யூஷன் இல்லாட்டி எக்ஸ்பென்சிவ் வேல்யூஷன் தான் நம்ம சொல்கிறோம். High financial strength, expensive valuation, டெக்னிக்கலாக மூமெண்டம் இப்போ நியூட்ரலில் இருக்குது. அனாலிசிஸ்ட் ப்ரைஸ் டார்கெட்டாக 333ன்னு டார்கெட் அப்சைட் பண்ணியிருக்கிறாங்க. நம்ம இந்த வீடியோ ரெக்கார்ட் பண்ணக்கூடிய தருணத்தில் 281ங்கிற லெவலில் ட்ரேட் ஆகிட்டு இருக்கு. ஃபண்டமெண்டலாக ஹை சால்வன்சி பொசிஷன் மெயின்டைன் பண்ணுறாங்க. ஹை ரேட் ஆஃப் ரிட்டர்ன் எடுக்கிறாங்க. டெப்ட் to equity almost zero. PE and PBI பொறுத்த வரைக்கும் நம்மளை பொறுத்த வரைக்கும் இது ஓவர் வேல்யூஷன். அதனால EPS உடைய லெவல் எப்பயாவது க்ரோத் வந்து ஸ்டாக்னேட் ஆச்சுனாலோ குறைஞ்சாலோ நல்ல கரெக்ஷன் வந்தாலும் ஆச்சரியப்படுறதுக்கு இல்லை. இந்த புரிதலோடு தான் நம்ம இந்த ஸ்டாக்கை அணுகணும். கன்சென்சஸ் ரெக்கமெண்டேஷன்ஸில் 24 அனாலிசிஸ் ரெக்கமெண்ட் பண்ணியிருக்காங்க. 20 பேர் பை சொல்லியிருக்காங்க, ஒருத்தர் ஹோல்டு சொல்லியிருக்காங்க, 3 பேர் செல் சொல்லியிருக்காங்க. குவார்டர்லி பெர்ஃபார்மன்ஸஸை பொறுத்த வரைக்கும் இயர் ஆன் இயர், அதாவது செப்டம்பர் 2024 செப்டம்பர் 2023 கம்பேர் பண்ணும்போது நெட் ப்ராஃபிட் 38.4% இன்க்ரீஸ் ஆயிருக்கு. ரெவென்யூ 14.9% இன்க்ரீஸ் ஆயிருக்கு. Q to Qன்னு வரும்போது கிட்டத்தட்ட ஒரு 3000 கோடி ரூபாய்க்கு ரெவென்யூ இன்க்ரீஸ் ஆயிருக்கு. நெட் ப்ராஃபிட்டும் கிட்டத்தட்ட ஒரு 200க்கு 300 கோடி ரூபாய் கிட்டக்க நெட் ப்ராஃபிட்டும் இன்க்ரீஸ் ஆயிருக்கு. அதனால EPS ஓட லெவல் 40 பைசா இன்க்ரீஸ் ஆகி 1 ரூபா 50 பைசாங்கிற லெவலில் இருக்கு. கிட்டத்தட்ட ஒரு 2022 ஜூன் மாசத்துலேருந்து, ஜூன் மாதம் இல்லை, 2022 செப்டம்பர் மாதத்துலேருந்தே இவனுடைய EPS உடைய லெவல் அப் ட்ரெண்டுக்கு போயிட்டு இருக்கு. அதாவது செப்டம்பர் டிசம்பர் 2022 செப்டம்பர் டிசம்பர் வந்து பார்த்தோம்னா ஃப்ளாட் ஆகிட்டு அதுக்கப்புறம் இவன் வந்து 2023 மார்ச்ல இருந்து பார்த்தோம்னா அப் ட்ரெண்ட்லேயே தான் போய்கிட்டு இருக்கிறான். இப்போ வரைக்கும் அப் ட்ரெண்டில் தான் இருக்கு. இது ஸ்டாக்னேட் ஆகாமல் க்ரோத்லேயே இருந்தது அப்படின்னு சொன்னாக்க இது PE and PB adjust ஆகிட்டு மேலே ஏறுறதுக்கான வாய்ப்பு இருக்குங்கிற புரிதலை நம்ம எடுத்துக்கிறோம். இந்த சூழலில் MF தன்னுடைய ஹோல்டிங்லேருந்து 0.27% இறக்கி வச்சிருக்கிறாங்க, டிக்ரீஸ் பண்ணியிருக்கிறாங்க. FIIஸும் தன்னுடைய ஹோல்டிங்கில் 0.16% டிக்ரீஸ் பண்ணியிருக்கிறாங்க. நம்ம இந்த EPS தகவல்கள் எல்லாத்தையும் தூக்கி நம்மளோட எக்ஸல் ஃபார்மேட்டில் போட்டிருக்கிறோம். நமக்கு கிடைச்சிருக்கக்கூடிய ஃபிகர் 68லேருந்து மேக்ஸிமம் 113 115 வரைக்கும் நமக்கு கிடைக்குது. இது யதார்த்த சூழலோட ஒத்து வரல. அதனால நம்ம பிவோட் பாயிண்ட் ஸ்ட்ராட்டஜியில் தான் நம்ம போயிட்டு லெவல்ஸ் பார்க்க போகிறோம். அது எல்லாத்தையும் தூக்கி நம்ம வந்து சார்ட்டில் ஆர்கனைஸ் பண்ணியாச்சு. பிரேக் பாயிண்ட் 291. இப்போ பிரேக் பாயிண்ட்டை கீழே உடச்சி மேலே கரெக்ஷன் எடுக்கலாமா வேண்டாமாங்கிற லெவலில் போய்கிட்டு இருக்கிறான். இப்போ இதோடைய மூவ்மெண்ட்டை நம்ம பார்த்தோம் அப்படின்னு சொன்னோம்னாக்க ஆல்ரெடி R2வை நெருக்கி வந்திருக்கிறான். R2 எக்ஸாக்டாக அவன் தொடலை, R2வை நெருக்கி பக்கத்தில் வந்துட்டான். ஒரு 4 ரூபா டிஃப்ரென்ஸில், 5 ரூபா டிஃப்ரென்ஸில் பக்கத்தில் நிற்கிறான்.
அங்கேருந்து கீழே கரெக்ஷன் வந்துட்டு ஒரு புஷ்அப் ஆகி R1 அதே மாதிரியே நெருக்கிட்டு திருப்பி வந்து கீழே இறங்கியிருக்கிறான். இப்போ ஒன்று இதோடையே பிரேக் பாயிண்டோடையே உடச்சி மேலே ஏறலாம். அப்படி இல்லை அப்படின்னு சொன்னாக்க இந்த இடத்துல இருந்து பிரேக் பாயிண்ட் வரைக்கும் டச் பண்ணிட்டு திருப்பி கீழே இறங்கலாம். அப்படி டவுன் ட்ரெண்ட் ஃபார்ம் ஆனா அப்படின்னு சொன்னாக்க S1 252லேருந்து 241, S2 223லேருந்து 217, S3 179லேருந்து 167. மேலே உடச்சி போனான்னா R1 306லேருந்து 314, R2 345லேருந்து 364, R3 378லேருந்து 387. இப்போ இதுக்கு என்ன பாசிபிலிட்டிஸ் இருக்குது அப்படின்னு ஒரு பார்த்து போடுவோம். டவுன் ட்ரெண்டு ஃபார்ம் ஆக போகிறான் அப்படின்னு சொன்னாக்க இவன் வந்து என்ன நடக்கலாம் அப்படின்னு சொன்னால் பிரேக் பாயிண்ட் வரைக்கும் போயிட்டு பிரேக் பாயிண்டான 291 வரைக்கும் போயிட்டு S1 கொண்டு வரலாம். S1 கொண்டு வந்துட்டு இதோட மிட் பாயிண்ட் லெவலான இந்த இடம் வரைக்கும் போயிட்டு டவுன் ட்ரெண்டாக இருந்தால் S2 வரைக்கும் போகலாம். இப்படியே வந்து இவன் வந்து எந்த லெவல் வரைக்கும் இறங்கணும்னு நினைக்கிறானோ அந்த லெவல் வரைக்கும் இறங்கலாம். சப்போஸ் அப் ட்ரெண்டாக இருக்குது அப்படின்னு சொன்னாக்க இவன் இது S1 வராமையே இப்படியே அப் ட்ரெண்டு அப்படியே அப் ட்ரெண்டு லீடு எடுக்கிறான் அப்படின்னு சொன்னோம்னாக்க இவன் வந்து என்ன வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது அப்படின்னு சொன்னாக்க R1 வரைக்கும் போயிட்டு அதுக்கப்புறம் பிரேக் பாயிண்ட்டோ இல்லாட்டி இந்த இடத்துலையோ ஒரு புல் பேக் எடுத்துட்டு R2 வரைக்கும் போயிட்டு அதுக்குள்ளே ஒரு புல் பேக்கோ இங்கே எங்கேயாவது எடுத்துட்டு இப்படி மேலே போகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. லெவல்ஸ் எவ்வளோ தூரம் போகிறான்னு தெரியல, நமக்கு கிடச்சிருக்கக்கூடிய லெவல்ஸை மார்க் பண்ணியிருக்கிறோம். நம்ம ட்ரெண்டை ஃபாலோ பண்ணிக்க வேண்டியதான். இப்போ ப்ரைஸை ரீகால் பண்ணோம்னா பிரேக் பாயிண்ட் 291 சப்போர்ட் எடுத்தா அப்படின்னு சொன்னாக்க சப்போர்ட் 1 252லேருந்து 241, சப்போர்ட் 2 223லேருந்து 217, சப்போர்ட் 3 179லேருந்து 167. மேலே புல்லிஷ் ட்ரெண்ட் எடுத்தா அப்படின்னு சொன்னால் பிரேக் பாயிண்டான 291 உடச்சு ஒரு ஸ்ட்ராங் புல்லிஷ் ட்ரெண்ட் எடுக்கும்போது R1 306லேருந்து 314, R2 345லேருந்து 364, R3 378லேருந்து 387. தகவல் நமக்கு பயனுள்ளதாக இருந்ததுன்னா சங்கருக்கு ரொம்ப சந்தோஷம். நம்மளை ஆதரிக்கிற அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் நன்றி. வளமுடன் வாழ்க. நன்றி நண்பர்களே.